பாகிஸ்தான் கதறினாலும் சிந்து நதி நீர் இனி கிடையாது. காஷ்மீரில் மாஸ்டர் ஸ்கெட்ச் போட்டு நம்ம ஊரு செழிப்பாக போகுது. என்னன்னு பார்க்கலாமா? காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலுக்குப் பிறகு பாகிஸ்தானுக்கான சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நம்ம நாடு நிறுத்திடுச்சு. இப்போ இனி ஒரு சொட்டு தண்ணீர் கூட பாகிஸ்தானுக்கு போகக்கூடாதுன்னு மத்திய அரசு ரொம்ப தீவிரமா இருக்குது. ஜம்மு காஷ்மீரில் ஜரூரா வேலைகளை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே 22-ஆம் தேதி ஏப்ரல் மாதம் பஹல்காமில் பயங்கரவாதிகள் 26 பேரை சுட்டுக் கொன்னதுக்கு அப்புறம்தான் இந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க. பாகிஸ்தான் தண்ணி கேட்டு கெஞ்சினாலும் நம்ம அரசு முடிவில் உறுதியா இருக்கு. இப்போ சிந்து நதி தண்ணீரை நம்ம நாட்டோட மத்த இடங்களுக்கு திருப்பி விவசாயத்துக்கு பயன்படுத்தவும் மின்சாரம் தயாரிக்கவும் முடிவு பண்ணிருக்காங்க. இதுக்காக ஜம்மு காஷ்மீரில் இன்னும் 2 புது நீர்மின் திட்டங்களுக்கு அனுமதி கொடுக்க போறாங்க. செனாப் நதியில் ஏற்கனவே 4 பெரிய நீர்மின் திட்டங்கள், பகல் துளில் 1000 மெகாவாட், கிருவில் 624 மெகாவாட், குவார் நகரில் 540 மெகாவாட், ராட்லேவில் 850 மெகாவாட் கட்டப்பட்டு வருது. இந்த திட்டங்கள் எல்லாம் 2026 மே மாதம் முதல் 2028 ஜூலை மாதத்துக்குள் செயல்படப் போகுது. இந்த திட்டங்கள் முடிஞ்சா பாகிஸ்தானுக்கு செனாப் நதியிலிருந்தும் தண்ணீர் கிடைக்காது. காஷ்மீரில் செனாப் நதியோட துணை நதியான மருசுதர் ஆற்றில் பகல் துல் அணை கட்டும் பணி ரொம்ப வேகமா நடக்குது. இந்த அணை கட்டி முடிக்கப்பட்டால் பாகிஸ்தானுக்கு தண்ணீர் கிடைக்காதுன்னு அவங்க தொடர்ந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. சிந்து நதி ஒப்பந்தம் 1960ல போடப்பட்டது. இதுபடி பாகிஸ்தானுக்கு சிந்து, ஜீலம், செனாப் ஆறுகள்ல இருந்து 70% தண்ணீர் போகும். இப்போ ஒப்பந்தம் நிறுத்தப்பட்டதால சுமார் 22 கோடி மக்கள் தண்ணிக்காக கஷ்டப்படுறாங்க. இது பாகிஸ்தானோட பொருளாதாரம் மற்றும் மக்களின் வாழ்வாதாரத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இது நியாயம்தான்னு நினைக்கிறீங்களா? உங்க கருத்து என்ன?